செய்க, தரமான செய்க. இந்த ஆட்டம் போதுமா குழந்தை?
வணக்கம் ஜென்டில்மேன் அண்ட் லேடிஸ், நான் உங்கள் டோக். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி போன வீடியோவில் கடைசியாக என்ன நடந்ததுன்னு பார்த்துடலாம் வாங்க.
அந்த ஒயர் அவன் கழுத்தை நெரிக்க அராட்டா வலியில கதறான். என் வலையில வந்து விழுந்தியான pumpkin மாஸ்க் ஒயரை வச்சு அராட்டாவோட கழுத்தை நெரிச்சுக்கிட்டு அவனை மேல தூக்குறான். அதுல வலியில கதறிட்டு இருக்க அராட்டாவோ ஒயர் கழுத்தை நெரிச்சு ரத்தம் வர ஆரம்பிக்க ஒயர்ல இருந்து வெளியில வர காலை ஆட்டிட்டே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். pumpkin மாஸ்க் அவனை மேல இழுக்க வலியில கண்ணை மூடிட்டு இருந்த அராட்டா யார் இதுன்னு கண்ணை திறந்து பாக்குறான். அங்க அந்த pumpkin மாஸ்கை பார்த்ததும் ஐயோ இது pumpkin night என்ன கொல்றதுக்காக வந்துட்டான்னு அராட்டா பீதியில அலற லிஃப்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வருது.
அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்த லிஃப்ட் ஓப்பன் ஆக அதோட வாசல்ல ஒரு அம்மாவும் புள்ளையும் இருக்காங்க. காப்பாத்துங்கன்னு கதற அராட்டா அந்த பையன் கையில இருக்க pumpkin மாஸ்கை பாக்குறான். அந்த பையனையும் pumpkin மாஸ்கையும் பார்த்த உடனே ஷாப்பிங் டிஸ்ட்ரிக்ட்ல அராட்டா அடிச்சது இந்த பையனோட அம்மாவை தான்னு புரிஞ்சுக்க அந்த அக்காவும் அராட்டாவை பார்த்ததும் பயத்துல கத்திட்டே அவங்களோட பையனை தூக்கிட்டு அங்கிருந்து ஓடிடுறாங்க. அவங்க ஓடி போறத வழியில தவிச்சிட்டு இருக்க அராட்டா பார்த்து தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க, யாராவது போலீஸை கூப்பிடுங்கன்னு கத்த முடியாம கத்த லிஃப்டோட டோர் மொத்தமா க்ளோஸ் ஆகுது. ரூஃப்ல இருந்து அராட்டா கழுத்து நெரிச்சிட்டு இருக்க pumpkin மாஸ்கோ உன்னால ஒழுங்கா ஓடி போய் ஒளிஞ்சிக்க கூட முடியல, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ உன்னோட கதை முடிஞ்சிடும், பண்ணக்கூடாததெல்லாம் பண்ணிட்டு ஈஸியா எஸ்கேப் ஆயிடலான்னு பாத்தியான்னு மிரட்டிட்டு அவன் அராட்டா கிட்ட வர அராட்டா அவனோட கையை பிடிச்சி இழுத்துறான். அராட்டா கையை பிடிச்சி இழுத்ததுல pumpkin மாஸ்க் ஷாக்ல இருக்க நீ pumpkin night இல்லைன்னு நல்லாவே தெரியுது, நாவோக்கோ தான் திரும்பி உயிரோட வந்துட்டான்னு நினைச்சேன், ஆனா உன்னோட வாய்ஸையும் கையையும் வச்சு பார்த்தா நீ ஒரு பொண்ணு இல்லைன்னு நல்லாவே தெரியுதுன்னு அராட்டா pumpkin மாஸ்கோட கையை நல்லா கிரிப்பா பிடிச்சிட்டு நீ தான் கசுயான்னு பயத்துக்கு பதிலா திமிரா சொல்றான். pumpkin மாஸ்குள்ள இருக்க கசியா ஷாக்ல இருக்க அவனோட ரெண்டு கையையும் அராட்டா பிடிச்சி எனக்கு நவோக்கோவை பார்த்தா தான் பயம், உன்னை பார்த்தா இல்லைன்னு வாடா இங்கன்னு கசியாவை பிடிச்சி கீழே இழுக்கிறான். கசியா ரூஃப்ல இருந்து பொத்துன்னு வந்து கீழே விழ ஃபோர்ஸ்ல கண்ணை மூட அராட்டா அவனோட காலால கசியாவோட pumpkin மாஸ்க் மேல ஓங்கி வச்சு நீ இன்னும் உயிரோட இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னு திமிரா சொல்லி என்ன பேசாம அமைதியா இருக்க, pumpkin night மாதிரி வேஷம் போட்டா மட்டும் பத்தாது, கொஞ்சமாவது அந்த கேரக்டருக்கு முட்டு கொடுக்கணும்டான்னு காலுக்கடியில இருக்க கசியாவை அராட்டா மிரட்டுறான். அதுக்கு கீழே ட்ராப் ஆகி இருக்க கசியாவோ நான் ஒன்னும் நடிக்கல செல்லம், நான் ஒரிஜினல் pumpkin நைட்டான்னு சொல்ல அராட்டாக்கு மறுபடியும் கொலை நடுங்குது. அராட்டா ஷாக்ல இருக்க கசியா அவனோட ஷர்ட் ஸ்லீவ்ஸ்ல பதுக்குன ரெண்டு கத்திய வெளியில எடுக்கிறான். அதை பார்த்து அராட்டா பயப்பட கசியா துளி கூட தயங்காம பட்டுன்னு ரெண்டு கத்தியையும் அராட்டாவோட கால்லே சொருகுறான். அதோட விடாம கசியா கத்திய மேல ஏத்தி அராட்டாவோட கால் சதைய தனியா பிரிக்கிறான். அராட்டா உயிர் போற வழியில கதற அந்த கேப்ல கசியா அராட்டாவோட பிடியில இருந்து வெளியில வந்து தள்ளி போயிடுறான். அராட்டாவோட காலைய பார்த்துட்டு இருந்தவன் அந்த கால்லே வந்து மெரிக்கிறான். அராட்டாவோட கதறல் இன்னும் அதிகமாக கசியா விடாம அதையே மெரிச்சிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேல அராட்டாவோட கதறல்ல இருந்து சத்தம் வராம அவனோட கண்ணுல இருந்து கண்ணீர் மட்டும் வர கசியாவும் ஜாலியா சிரிச்சு டான்ஸ் ஆடிட்டே நீ தப்பா சொல்லிட்ட, நான் கசியாவும் இல்லைன்னு சொல்லி சிரிக்கிறான். வெறியோட இருக்க கசியாவை பார்த்து இந்த pumpkin night நரகத்தை விட்டு தப்பிச்சு வந்துட்டான்னு பயத்துல இருக்க அராட்டா அலறான்.